தொழில் அமைச்சு அரசாங்கம் சம்பள நிர்ணய சபை என்ற வகையிலே அடிப்படை சம்பளம், அந்த அடிப்படை சம்பளத்தை உறுதி செய்ய வேண்டிய தார்மீக பொறுப்பு இந்த சம்பள நிர்ணய சபையிற்கு இருக்கின்றது. ஆகவே அதுக்கும் கூட இந்த வழக்குகள் தொடரப்பட்டிருந்த நிலைமையிலே பாரிய ஒரு பின்தங்கிய நிலைமை இருந்தது. அந்த புரையோடி போயிருந்த பெருந்தோட்ட தொழிலாளருடைய சம்பள உயர்வுக்கு இன்று முடிவு காணப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அடிப்படை சம்பளம் ஒரு நாள் வேலைக்கு சென்றால் அடிப்படை சம்பளம் 1350 ரூபாவும், அந்த 1350 ரூபாவுக்கு தான் EPF, ETF மற்றும் கிராடுவிட்டி. கிராடுவிட்டி என்பது ஒரு தொழிலாளர் அவருடைய ஓய்வு பெறும் காலகட்டத்திலே அல்லது இடைநடுவில் என்றால் பெறக்கூடிய ஒரு தொகைதான் கிராடுவிட்டி. ஆனால் EPF, ETF 15% நிச்சயமாக தொழில் தருநர்களால் வழங்கப்பட வேண்டும். 1350 ரூபா, 202 ரூபா EPF, ETF உட்பட 1552 ரூபா ஒரு நாளைக்கு ஒரு தொழிலாளி வேலைக்கு செல்லும் பட்சத்திலே அவர் 1552 ரூபாய்க்கு உருத்துடையவர் என்பதை இன்று கூடிய சம்பள நிர்ணய சபை உறுதி செய்திருக்கிறது. நாங்கள் 1552 ரூபாயை உறுதி செய்து 1350 அடிப்படை சம்பளம், ஏனைய EPF ET bonus 1550 என்பதை நாங்கள் விசேட வர்த்தமானி மூலம் இன்றிலிருந்து நடைமுறையிலே வரக்கூடிய வகையிலே வர்த்தமானியை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் என்று. இது முடிவு கொண்டு வராமல் இழுக்கப்பட்டு போனால் இந்த வழக்கு தொடர்பு 22 கம்பெனி வழக்கு, நான் வழக்கு போனேன், வழக்கு போகாதவங்க யாராவது பேசலாம், சம்பள நிர்ணய சபைக்கு போகாதவங்க யாரும் பேசலாம், சம்பள பேச்சுவார்த்தைக்கு வராதவங்க வேணுங்கிறது பேசலாம். இவர் அரசியல் வேடத்தானே வேணுங்க பேசலாம். ஆனால் ஒரு முறை சரி, ஒரு முறை சரி, ஒரு பேச்சுவார்த்தைக்கு சரி போயிருக்காங்களா, ஒரு சம்பள நிர்ணயம் சரி அவங்க அங்கத்தோடு இருக்கிறாங்களா, அல்லது வழக்குக்கு போயிருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. அவங்க அவ்வளவுக்கு போன என்ற வகையில இது என்னுடைய அமைச்சு தொழிற்சங்க பதவிகளுக்கெல்லாம் அப்பால் அந்த சமூகத்தை சேர்ந்தவன் வகையில முழுமையாக கடந்த காலங்களில் முழுமையாக சம்பந்தமா எல்லா தொடர்புலையும் நான் இருந்தவன் என்ற வகையில எனக்கு தேவைப்பட்டுச்சு. வாழ்க்கை செலவு நீங்க சொன்ன மாதிரிக்கே ஏன் கூடுது குறைது கூடு குறைது 4 வருஷமா அப்படியே தான் இருக்கு. ஆனால் அது 4 வருஷமா 900 ரூபா பிளஸ் 100 ரூபா அதுக்கு வழக்கு போட்டுருந்துச்சு. 900 ரூபா 100 ரூபாய்க்கு. இந்த 4 வருஷமா வாழ்க்கை செலவு அதிகரிச்சு அதிகம் போகக்குள்ள இந்த 1350 ரூபா வழக்கும் இன்னும் 4 வருஷம் எடுத்துட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் 2029 வரைக்கும் போயிடுச்சுன்னு சொன்னா என் மக்கள் என் சமூகம் என்னென்ன பிரச்சனையும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், கேள்விக்குறியாகிடும். ஆகவே இந்த வழக்குக்கு முடிவு காணணும். எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், எல்லாரும் ஒரு அமௌண்ட் சொல்றோம், ஆனா அந்த கம்பெனியை வழக்கு போட்டு இழுத்துக்கிட்டு போகுது. ஆகவே அந்த வழக்கு முடிவு கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. வழக்கான இப்ப 2 பேரும் 2 சாராரும் ஒரு முடிவுக்கு வந்ததுனால இதனுடைய அறிக்கையை நீதிமன்றத்துக்கு செல்லும் போது வழக்கு இல்லாம போகுது, வழக்கு இல்லாம போகுது, வழக்கு இல்லாம போயிட்டு தொழிலாளிக்கு சந்தேகம், இன்னைக்கு தொழிற்சங்கங்களுக்கு சந்தேகம், இன்னைக்கு தர்ம சங்கடம், என்ன எல்லா கேள்விக்குறியா இருக்குது. ஒவ்வொரு தோட்டங்களும் ஒவ்வொரு அமௌண்ட்டை போடுறாங்க.
நாங்கள் 900 சொன்னீங்க, சில இடங்கள் அதை விட குறைவா போடுறாங்க. அப்ப இப்படி செஞ்சு நாங்கள் அந்த மக்களோடு நேரடியாக தொடர்பு கொண்ட வகையில அந்த நிலைமையை நேரடியாக களத்தில் போய் நின்று அறிகின்றோம் என்ற வகையில இது மிக மோசமாக ஆஃப் டே பேமெண்ட் சொல்லி போட்டுட்டு அந்த 900 450 ரூபா கொடுக்குற நிலைமையில் இருக்குது. இப்படி கஷ்டமான என்னுடைய கொழுந்து பறிக்கும் தாய்மார்கள் பல பிரச்சனை முகம் கொடுக்கிறார்கள். இதைத்தான் நான் முழுமையா அந்த அந்த நடைமுறை சாத்தியப்படக்கூடிய வகை நான் சொன்னேன். இதுக்கு முடிவு கொண்டு வரணும்னா சட்டபூர்வமாக்கப்பட்டு இது கெசட் ஒரு முடிவுக்கு வரணும். ஆகவே 1350 350 ரூபா போட்டிருந்தா இல்லை உண்மை. இப்போ 1350 ரூபா அடிப்படை சம்பளத்தை வந்து சம்பளம் நிர்ணயம் தீர்மானிச்சிருச்சு. அது 350 ரூபா நிப்பாட்டணும்னு நான் சொல்ல, 350 ரூபா கூட வரலாம். நல்லா கஷ்டப்படுற தொழிலாளி, வேலை செய்யற தொழிலாளி அதை விட கூடுதலாக பெறலாம். ஏன்னா நாங்கள் 350 லிமிட் பண்ண அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு தொழிற்சங்கங்களுக்கு. அதை அவங்க கண்காணிச்சு அதோட கூடுதலாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதாபிமான முறையில் நடந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு கம்பெனிகளுக்கு இருக்கு. ஆனால் அசோசியேஷன் வந்து 60% கிடைக்குது. இன்னைக்கு 100% ஆக்க போறேன். 21 பிற்பாடு 100% ஆக்கக்கூடிய வாய்ப்பை எழுத்து மூலியமா ஜனமிட்டு வாங்கியிருக்கேன். ஆகவே இது அரசியலுக்காக இல்லை, ஓட்டுக்காக இல்லை. ஓட்டுக்கு எல்லாம் பேசிக்கலாம் வேணுங்கிறது அரசியல் பேச யார் முடிவு கட்டுறது? 21 பெருவார் யார் கட்டுறது? எப்படி தீர்மானிப்பீங்க? இதே கம்பெனி, இதே வழக்கு, அது தேர்தல் முடிவு அதில் ஒன்றும் செய்ய போறது இல்லை. பேசணுமே, சப்ஜெக்ட் தெரியணுமே இதை பத்தி பேசுறதுக்கு. நான் தான் வெளிப்படை இடத்தை அளப்பேன் அப்படின்னா இந்த சம்பளம் சம்பந்தமா ஒரு பாரி விவாதம் ஒன்று ஏற்படுத்தி மலை சார்ந்த எல்லா தொழிற்சங்கவாதிகள் அரசியல்வாதிகளை வச்சு ஒரு பகிரங்க விவாதத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா நம்ம கேட்டுக்கலாம். யார் யார் எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, எத்தனை ஒரு கடிதம் இல்லை. தொழிலமைச்சர் ஆகணும்னு இந்த பெருந்தோட்ட மக்களுடைய சம்பளம் சம்பந்தமாக சம்பள நிர்ணய சபையில ஃபைலை பார்க்கிறேன். 7 கிலோ அந்த ஃபைல் ஆக கூடுதலாக கடிதம் எனக்கு தான் இருக்கு. சம்பளத்தை அதிகரின்னு சொல்லி ஒரு கடிதம் கூட அறிவிக்கல. ஆனா அவங்க பேசுறாங்க, வெளியே ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. எல்லாம் அர்த்தம் கொடுத்து நல்லா நல்லா இருந்திருக்கும். ஒரு பார்லிமெண்ட்ல பேசினாங்களா? பாராளுமன்ற அன்சார்ட் எடுத்து பாருங்க, யார் கூடுதலா சம்பளம் சம்பந்தம் பேசியிருக்கான்னு சொல்லி, யார் பேசியிருக்கான்னு சொல்லுங்க. பட்டம் பதவியில பிரச்சனை கிடையாது, அமைச்சிருக்கலாம், அமைச்சு போயிடலாம். ஆனா என் மக்களை சமூகம் பார்க்கும்போது இவ்வாறு நடைமுறை பிரச்சனைகள் இருக்குது. ஆகவே நடைமுறை சாத்தியப்படக்கூடிய விதத்தை வச்சிருக்கேன். இதை திருப்தி அளிப்பதாக இல்லை, ஆனா இதை ஒரு முடிவு கொண்டு வந்திருக்கேன். நன்றி.